மக்களே, ஒரு பக்கம் வந்து இந்த சௌந்தர்யா அது பண்ற ரவுடித்தனம், சொர்ணாக்கா மாதிரி பண்ற விடயங்கள், அப்புறம் வந்து இந்த ஜாக்லின் அந்த பொய்யின் உருவமா இருக்கிறது, போலியான நடிப்பு, அப்புறம் இந்த சௌந்தர்யா, அப்புறம் இந்த ஜெஃப்ரி அந்த அக்கா தம்பி அப்படின்ற பேர்ல கலாச்சார சீர்கேடு, இதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் இந்த கோமாளி த டப்பா டபக்கு டப்பா அருண் அப்படின்ற ஒருத்தர், அவர் வந்து இந்த நேஷனல் டெலிவிஷன்ல இவர் பாவிக்கிற வார்த்தைகள், சரிங்களா, இவர் வந்து ஒரு உமன், ஒரு பெண்ணுக்கு பெண்ணை பார்த்து இவர் பாதி பாவிக்கிற வார்த்தைகள் அது எவ்வளவு பயஸ்டா இருக்கு அப்படின்னு பாருங்க. ஜாக்லின், சௌந்தர்யா இவங்க வந்து பாவிக்கிற வார்த்தைகள், இவங்க வந்து ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்துறது, இன்னொரு ஆணை அசிங்கப்படுத்துறது, அவங்களுடைய சைகை சைகைகள், அசைவுகள், இதெல்லாம் இவர் வந்து கண்ணால வந்து பாக்குறாரு. ஆனா அவங்கள பத்தி இவர் எதுவுமே சொல்ல மாட்டாரு. ஆனா மஞ்சரி அவர்கள் வந்து ஒரு டாஸ்க்ல பிக் பாஸ் சொல்லி ஒரு விடயத்தை அவங்க கரெக்டா தான் அவங்க வந்து பண்றாங்க. இல்ல முத்து ஒரு டாஸ்க்கை சொல்லி அவர் கரெக்டா பண்றாரு. ஆனா இந்த நபர்கள் மீது இந்த அருண் வந்து வன்மத்தை காட்டுற விதம், அவர் நடந்து கொள்ற விதம், பாவிக்கிற வார்த்தைகள் எல்லாம், முத்துக்கிட்ட காசு இல்ல, மஞ்சரி கிட்ட கலர் இல்ல, வெள்ளத்தோல் இல்ல. அந்த அந்த ரெண்டே ரெண்டு காரணத்தினால்தான் இந்த நபர் இவ்வளவு தூரம் கேவலமா பயஸ்டா பண்ணி கொண்டிருக்காரு, சரிங்களா. இதே நபர் வந்து இந்த போன வீக்குக்கு முதல் ரெண்டு வீக்குக்கு முதல் ஜாக்லினை வேற மாதிரி ரீட் பண்ணாரு. ஆனா இப்ப இவர் வந்து இந்த கோவா கேங்கு ஜாக்லின் சௌந்தர்யாவோட உறவாட காரணம் என்ன அப்படின்னா, அந்த வீக்கெண்ட்ல மக்கள் செல்வன் அருணுக்கு அருணை குளிப்பாட்டி விட்டார்ல, குளிப்பாட்டி சோப்பை போட்டு பவுடரை போட்டு வேற லெவலில் அலங்கரிச்சு விட்டார்ல, ஆ அந்த பர்த்டே கொண்டாட்டமே நடந்துச்சு. அந்த கேடியோட பர்த்டே என்னத்துக்குன்னே தெரியல. மக்கள் அந்த மக்களோட கருத்து இதுதான் அருணோட. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே இங்க வெளியில மக்கள் செல்வன் இந்த கோவா கேங்க கொண்டாடுறாங்க போல இருக்கு, மக்கள்கிட்ட சப்போர்ட் இருக்கு போல இருக்குன்னு இது இது அருண் வந்து அவங்க கூட கூத்தடிக்குது. அப்ப இந்த அருணுக்கு ஏதோ சப்போர்ட் இருக்கு போல இருக்கு, அதுதான் பர்த்டே வந்து இப்படி கொண்டாடினாங்கன்னு அந்த கோவா கேங் இது இதை இதை வந்து தூக்கி வச்சிருக்கு. அதாவது இது எல்லாமே ஒரு போலி தான், சரிங்களா. வன்மம் பிடிச்ச கூட்டம் தான். வீட்டுக்கும் உதவாது, நாட்டுக்கும் உதவாது. சில பேர் பணத்தை பார்த்து பழகுவாங்கல்ல, சில பேர் அழகை பார்த்து பழகுவாங்கல்ல, அது அதுதான் இதுகளோட இது, சரிங்களா. ஆனா இப்படிப்பட்ட கேரக்டர் இருக்கிறபடியா தான் Muthukumaran அவர்கள் வைரமா ஜொலிக்கிறாரு. சரி, இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம ஆறாவது ப்ரோமோல பார்த்தோம்ல, அதுல வந்து Muthukumaran அவர்கள் அழகா தான் சொல்லியிருக்காங்க, இந்த கேமோட பிக் பாஸ் கொடுத்த கான்செப்டுக்கு கேரக்டருக்கு அகெயின்ஸ்டா பண்ணது இந்த சௌந்தர்யாவும் ஜாக்லினும். அப்ப நான் அவங்களோட பேரை சொல்றேன்னு அவர் கரெக்டா சொல்லியிருக்காரு. மஞ்சரி அவர்களும் நியாயமா தான் சொல்லியிருக்காங்க. அருண், சௌந்தர்யா, ஜாக்லின் என்று படைய பார்க்கக்குள்ள ஜாக்லின் அப்படின்னு. ஸோ இந்த அருண் வந்து எவ்வளவு தூரம் வன்மம் இருந்திருந்தா, எவ்வளவு தூரம் மஞ்சரி அவர்களை இவன் கேவலமா நினைச்சிருப்பான் அப்படின்னா, காலையில இருந்து லைவ் வந்து பார்த்தவர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், என்ன மஞ்சரி இப்படி பண்றாங்க அப்படின்னு தான் நம்ம வியந்து பார்த்தோம். அவங்க ஒரு டெவிலா கொடுக்கப்பட்ட கேரக்டருக்கு டெவிலா கரெக்டா பண்ணாங்க. ஆனா இவன் என்ன சொல்றான், கேமை புரிஞ்சிக்காம விளையாண்டாங்களா? அடே நீ தான்டா கேமை புரிஞ்சிக்காம பண்ணி கொண்டிருக்க, நீ ஹீரோ நினைச்சு நீ ஒரு கோமாளி. வெளியில வந்தா உனக்கு வாய்ப்பு வந்து உனக்கு கிடைச்சாலும் கிடைச்சாலும் மக்கள் பார்க்க மாட்டாங்க. மீரா மிதுனை மிஞ்சுற அளவுக்கு நீ பண்ணி கொண்டிருக்க, சரியா? உனக்கு சப்போர்ட் பண்ணி போன சீசன் வந்த ஒண்ணு வந்து அதோட முகத்திலே கிழிச்சிருக்குது. பிரதீப்போட பேரை சொல்லி அது டைட்டில் வின் பண்ணி போட்டு அதுல தின்னு போட்டு இருக்குது. அந்த அம்மாவோட முகத்தில கிழிஞ்சிருக்கு உனக்கு சப்போர்ட் பண்ணி. அந்த அளவுக்கு அருணன்னா கோமாளி, டப்பா டபக்கு டப்பா அப்படின்ற மாதிரி தான் மக்கள் மத்தியில பார்வை இருக்கு. அதை வந்து அருண் வந்து ஒவ்வொரு எபிசோடுமே நிரூபிச்சு கொண்டிருக்காரு, எனக்கு இதுக்குள்ள இது இல்லைன்னு. அன்னைக்கு என்னன்னா சிவகுமார் வந்து அவர்கிட்ட கேட்கக்குள்ள இது என்னன்னா எதிர் அப்ளை பண்ணவன ஓடி போய் ஓடுற விதத்தை பார்க்கணுமே. அந்த கோமாளி ஓடுவானுங்க, அப்படி ஓடி போகுது. ஓடி போய் வந்து வச்சுட்டு வந்து வெளியில வந்து அழுகுது, டிராமா போடுது. சே சீயன் இருந்துச்சு பாக்குறதுக்கு, என்னடா அது அப்படிதான் இருந்தது. இப்ப இவர் வந்து கரெக்டா அப்ளை பண்ற மஞ்சரியை குறை சொல்றாரு. அப்ப இவ்வளவு கேமரா இருக்கிற இடத்துலயே இப்படி வந்து அநியாயம் அட்டூழியம் பண்றாங்களே இந்த அருண் பிரசாத் அப்படின்னு ஒரு ஆளு. ஆ அப்ப அந்த கேமரா இல்லாத இடத்துல எல்லாம் என்னெல்லாம் பண்ணிருப்பாரு. ஃபேஸ்புக்ல வேற நிறைய விடயங்கள் பார்த்தேன். பாரதி கண்ணம்மாள் செட்டில் அப்படி நடந்துக்கிட்டாரு, இப்படி நடந்துக்கிட்டாரு, திமிரா இருப்பாரு, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. பட் அது வெளிச்சம் போட்டு காமிக்கப்படுது இந்த நபரோட இதை பத்தி. இவர் வந்து கலர் பார்த்து பழகுறாரு, பணம் இருக்கிறவங்க கிட்ட கலர் இருக்கிறவங்க கிட்ட ஒரு மாதிரியும், ஏழைகள்கிட்ட மிடில் கிளாஸ் மக்கள்கிட்ட எப்படியும் அப்படி என்பதை இவர் வந்து காமிக்கிறாரு. அந்த பொண்ணு மஞ்சரி அவ்வளோ தூரம் அந்த கேரக்டரை கரெக்டா பண்ணிச்சு, கொடுத்த இதை வந்து கரெக்டா பண்ணலையா. ஆனா சௌந்தர்யா ஜாக்லின் வந்து பண்ணாங்களான்னு மனசாட்சி எல்லாமே சொல்றான் பாருங்க. அப்ப இவனுக்கு எவ்வளவு இது இருக்கும் மக்களே. நீங்க இதை வந்து உங்களுடைய பதில சொல்லுங்க. பட் வட்டவ மக்களே நினைச்சு பாருங்க, Muthukumaran மட்டும் இந்த ஷோல இல்லைன்னா மக்கள் பார்த்துருக்க மாட்டாங்க. அடுத்தது முத்து இருக்கிற ஒரு கான்பிடன்ட் தான் மஞ்சரிக்கு ஒன்று இருக்கு. அப்ப Muthukumaran இல்லாத இடத்துல மஞ்சரி மட்டும் இந்த ஷோக்குள்ள போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? பல தமிழ் மக்கள் வந்து முத்துக்காகத்தான் இந்த ஷோ பாக்குறாங்க. அப்ப முத்து இல்லைன்னா இந்த ஷோ பாக்குறோட வியூவர்ஷிப்பும் குறைஞ்சிருக்கும் தமிழர்கள் மத்தியில, சரியா? தமிழர்கள் என்ன வேற யார் பார்க்க போறாங்க, சரியா? அப்ப மஞ்சரியோட நிலைமை நினைச்சு பாருங்க முத்து இல்லைன்னா. ஸோ இப்படித்தான் இங்க Bigg Boss eight தமிழ்ல ஒரு மஞ்சரி, ஒரு Muthukumaran. நம்ம தமிழ்நாடு தமிழ்நாடு தாண்டி வேற மாநிலங்கள் இந்த உலகத்துல பல முத்துக்குமரனும் பல மஞ்சரியும் திறமை இருந்தும் இந்த அருணை போல சௌந்தர்யா போல ஜாக்லினை போல கேடு கெட்ட அந்த சில பணக்கார வர்க்கங்கள், பல பல என்று சொல்லல சிலன்னு தான் சொல்றேன், அந்த பணக்கார வர்க்கங்கள் அந்த நிறவரி பிடிச்சதுகள் அதுகள் பண்ற கேடு கெட்ட விடயங்கள் தான் இது, சரிங்களா மக்களே? நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.